அந்த காலகட்டங்கள்ல வந்து ஒரு பிரபல நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை கௌதமி. இவங்க பல கஷ்டங்கள் சவால்களை சந்தித்து தன்னுடைய மகளுக்காக இப்போ தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்களாம். அந்த வகையில பார்த்தோம்னா நடிகை கௌதமி வந்து தான் இன்ஜினியரிங் படிச்சு கொண்டிருக்கும் போதே பதினேழாவது வயதுல வந்து முதன் முதலா தன்னுடைய உறவினர் தயாரிச்ச ஒரு தெலுங்கு படத்தின் மூலமாக சினிமா துறைக்கு அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து கன்னடம், மலையாளம்னு நிறைய படங்கள்ல வந்து நிறைய மொழிகள்ல வந்து நடித்த ஒரு சிறந்த நடிகை தான் நடிகை கௌதமி. அதுக்கப்புறமா வந்து குரு சிஷ்யன் என்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலமாக முதல் முதலா வந்து தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து அந்த காலத்தில் நடித்த முன்னணி நடிகர்களான கமல்ஹாசன், விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ்னு நிறைய பேர்களோட சேர்ந்து நிறைய வெற்றி படங்கள் நடித்திருக்காங்க. அநேகமான படங்கள் இவங்களுக்கு வெற்றி படங்களாகவே அமைந்திருக்கு. அதுக்கப்புறமா இவங்க ஒரு நடிகை மட்டும் இல்லாம இரண்டாயிரம் ஆண்டுல இருந்து நம்ம நடிகர் கமல்ஹாசனுக்கு வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனராக கடமையாற்றி இருக்காங்க.